ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து தொன்னூற்றி ஆறில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள், ஆயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. பின்னர் ஜெயலலிதாவின் நகைகள், அசையா சொத்துக்கள் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா மற்றும் அண்ணன் மகன் தீபக் மனு தாக்கல் செய்த நிலையில் அந்த மனுவை சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் ஜெயலலிதாவின் பொருட்கள் அனைத்தும் தமிழக அரசு அதிகாரிகள் முன்னிலையில் முறையாக ஆய்வு செய்யப்பட்டு அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒப்படைக்கப்பட்ட நகைகள் அனைத்தும் தமிழக அதிகாரிகள் கொண்டு வந்து பெட்டியில் அடைத்து சீல் வைக்கப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.